Karthik Deepa serial April இருபத்தி மூன்று அப்கமிங் எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எபிசோடு எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம கார்த்திக் வந்துட்டு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ ஆனந்த் வந்து சொல்கிறாரு, கார்த்தி நீ ஒர்க் பண்ணியன்னா ஒழுங்காக ஒர்க் பண்ணு, பக்கத்தில் உள்ளவங்களையும் ஒர்க் பண்ண விட மாட்டேங்கிற அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருண்ணா, நாங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஓடி ஓவர் டைம். இந்த நேரத்தில் நாங்கள் எப்படி வேணாலும் வேலை பார்க்கலாம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு ஆனந்த் கொஞ்சம் ஷாக் ஆகி டயத்தை பார்க்குறாரு. மணி அஞ்சே கால். அப்போ கார்த்தி சொல்கிறாரு, காலையில் ரெண்டு மணி நேரம் ஒர்க் ஸ்டாப் ஆனிச்சுல்ல, அதை மேட்ச் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் இப்போ ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் எங்களை குறை சொல்லாதீங்க அப்படின்னு கார்த்தி செமையாக இரிட்டேட் பண்ணுறாரு. இதை கேட்டுட்டு ஆனந்த் செமையாக பல்பு வாங்கிட்டு நேராக ரூமில் போய் உட்கார்றாரு. அப்போ அருண் கேட்குறாரு, என்ன கார்த்திகிட்ட மறுபடியும் நல்லா இன்சல்ட் ஆகுனியா அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, கார்த்திகே இங்கே நிறையவே சப்போர்ட் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, கார்த்திகே எங்கே போனாலுமே சப்போர்ட் அதிகமாக இருக்குது, உனக்கு கார்த்தியை பற்றி அவ்வளோதான் தெரியுது அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, கார்த்திக்கும் அந்த வேலைக்கும் சம்பந்தமே இல்லாம தான் ஒரு இடத்துல கொண்டு போய் நான் கார்த்தியை விடணும், அங்கே யாருக்குமே கார்த்தியை தெரிஞ்சிருக்க கூடாது, அப்படிப்பட்ட ஒரு கம்பெனியை நான் தேடி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு. அப்போ அருண் சொல்கிறாரு, என்னமோ பண்ணு, ஆனால் கார்த்தியை இப்படி நீ டார்ச்சர் பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு, எனக்கு இப்போதைக்கே சொத்து தான் முக்கியம், அதை தவிர்த்து எனக்கு மைண்டில் வேற எதுவுமே எனக்கு தோணவே இல்லை அப்படின்னு. அதுக்கு அருண் சொல்கிறாரு, அண்ணா உனக்கு இப்போ சொத்து மயக்கத்தில் இருக்க, ரியானால தான் இவ்வளோ பிரச்சனையும், ஏன்னா இப்படி இருக்க, மீனாட்சி அண்ணி உனக்கு அப்படி என்ன துரோகம் செஞ்சாங்க அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, நீயும் வீட்டில் உள்ளவங்க மாதிரி பேசாத, எனக்கு எப்படி இருக்கணும்னு தோணுதோ அப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இதை கேட்டுட்டு நம்ம அருண் டென்ஷன் ஆகி உன்கிட்ட எதுவுமே பேச முடியாது அப்படின்னு வீட்டுக்கு கிளம்புறாரு. இன்னொரு பக்கம் அந்த ரியாவோட ஹஸ்பண்டை காமிக்கிறாங்க. அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அப்போ நம்ம ரியா வந்துட்டு அவரை பார்த்துட்டு நேராக அவர்கிட்ட போயிட்டு, இங்கே பாரு, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், எங்கேயாவது கிளம்பி போயிருன்னு சொன்னேன்னு கொஞ்சம் கூட கேட்காம நீ இங்கேயே தங்கியிருக்க அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இங்கே பாரு ரியா, நான் இன்னும் கொஞ்ச நாளில் இந்த ஊரை விட்டு போயிடுவேன் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இப்போ நீ ரெண்டு பேரை மீட் பண்ணினியல்ல, அவங்க ரெண்டு பேரும் யாருன்னு தெரியுமா, எங்கள் வீட்டில் உள்ளவளுக, எனக்கு பிரச்சனை கொடுக்கறதுக்காகவே அவளுக இப்படி உன் பின்னாடியே வராளுக அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியாவோட ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, அவங்கள பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தெரியுது, நீ அவங்க வீட்டுக்குள்ளே போயிட்டு நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு கண்டிப்பாக கடவுள் தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட்டு அந்த ஆனந்தை நீ மீட் பண்ணுறேன்னு சொல்றியல்ல, அதை முதல்ல தடுத்து நிறுத்து. அவளுக ஆனந்தை மீட் பண்ண சொல்லுவாளுக, நீ போயிட்டு ஆனந்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு. இது கேட்டுட்டு அவரும் சரி நான் போய் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ரியா நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததோட மைதிலி நேராக ரியா கிட்ட போயிட்டு, இங்கே பாருடி, நீ எப்படிப்பட்டவன்னே எங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக நீ அடி தாண்டி வாங்க போற அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, நீ யாரு, இந்த வீட்டில் என்ன மருமகளா, நீ சம்மந்தி வீடு தான், அதனால உனக்கு பேசுறதுக்கு எந்த வித ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு. அப்பதான் நம்ம தீபா வராங்க. தீபா வந்துட்டு, யாருக்கிட்ட என்ன பேசுறேன்னு தெரியுதா, இவங்க என்னுடைய அண்ணி, இந்த வீட்டில் முழு உரிமையும் அவங்களுக்கு இருக்கு, ஒன்ன மாதிரி இந்த வீட்டுக்குள்ள ரெண்டாம் தரமா யாரும் வரல அப்படின்னு. இதை கேட்டுட்டு ரியா டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாரு, என்னை பத்தி ஏதாவது பேசின அவ்வளோதான் அப்படின்னு. அப்ப தீபா சொல்றாங்க, அடுத்தவங்க புருஷனை அழைச்சு கொண்டாந்து வச்சிருக்கியே, உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா அப்படின்னு சொல்லி பேச ரியா செமையா இரிட்டேட் ஆகுறாங்க. அப்ப நம்ம அபிராமி வந்து கேட்குறாங்க, கண்டவகிட்டையெல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொல்ல நம்ம தீபா சொல்றாங்க, அத்தை ரொம்ப தான் ஓவரா பேசுறா இவ, நானும் பாவம் பாவம் அப்படின்னு விட்டுக்கிட்டு இருந்தா ரொம்ப ஓவரா பேசுறா அப்படின்னு. அப்ப ரியா சொல்றாங்க, இங்க பாருங்க, மீனாட்சி இந்த வீட்டை விட்டு போயாச்சு, இனிமே நான் தான் இந்த வீட்டோட மூத்த மருமக, அதை முதல்ல எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்த்தி சவால்ல தோத்துருவாரு, இந்த சொத்தெல்லாம் ரெண்டா பிரிக்கும் பொழுதும் எனக்கும் அருணுக்கும் தான் வரும், நீங்க எல்லாருமே இந்த வீட்டை விட்டு போக போறீங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி டென்ஷன் ஆகுறாங்க. என்னடி பேசுற, இந்த வீட்டு எஜமானினா அது கண்டிப்பா தீபா மட்டும்தான், ஒருவேளை இந்த சவால்ல கார்த்தி தோத்தாலும் இந்த சொத்தை நான் பிரிக்க விட மாட்டேன் அப்படின்னு நம்ம அபிராமி சவால் விடுறாங்க. அப்ப ரியா சொல்றாங்க, அதையும் நான் பாத்துறேனே அப்படின்னு. அதுக்கப்புறமா ரியா நேரா அந்த ரவுடிகளுக்கு கால் பண்ணி ஒரு ஃபோட்டோவை அனுப்பி அவங்கள கடத்த சொல்றாங்க. அது வேற யாரும் இல்லை, ரியாவோட ஹஸ்பண்டை தான் கடத்த சொல்றாங்க. நேரா அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வார்ட் பாய் மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நேராக அவரை கடத்திடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம தீபா கார்த்தி வந்ததோட விஷயத்த சொல்கிறாங்க. இது மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலில் அவரை அட்மிட் பண்ணியிருக்கோம், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அவர் உண்மையை சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, ஏன் அப்படி விட்டுட்டு வந்தீங்க, கண்டிப்பாக இந்த ரியா ஏதாவது பண்ணுவா, எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கிளம்புறாரு. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க சார், அவருக்கு ஒன்றும் ஆகியிருக்காது அப்படின்னு. கார்த்தி கேட்குறாரு, அந்த அட்ரஸை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நேராக அந்த ஹாஸ்பிட்டல் போகிறாரு. அங்கே போய் பார்த்துட்டு அவருடைய பேர் சொல்லி இங்கே ஒருத்தவங்க அட்மிட் ஆகியிருந்தாங்களே எங்கே அப்படின்னு கேட்க அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, சார் இப்போதான் ஒரு நாலு வார்ட் பாய் வந்து அவரை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு. இது கேட்டுட்டு கார்த்தி ஷாக் ஆகுறாரு. அவருக்கு அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அவங்க வீட்டிலேருந்து வந்தேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்களே அப்படின்னு. அப்போ கார்த்தி செம்ம ஷாக்காகி வெளில வந்து பார்க்குறாரு. பார்த்தா அவரை நாலு வார்ட் பாய்ஸ் வந்து கடத்திட்டு போகிறாங்க. அப்போ கார்த்தி எப்படியோ பின்னாடியே போயிட்டு அந்த ரியாவோட ஹஸ்பண்டை காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றி நேராக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ ரியா வந்து அவரை பார்த்ததோட ஷாக் ஆகுறாங்க. இந்த மனுஷன் எப்படி இங்கே வரான் அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நீ இவரை கொலை முயற்சி பண்ணியிருக்க, இவர் கேஸ் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்ல ரியா சொல்கிறாங்க, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு. அப்போ அவர் ஃபோட்டோவை எடுத்து காமிச்சு, இப்போ கூட தெரியாதுன்னு சொல்லு அப்படின்னு. அப்போ ரியா பயப்படுறாங்க. ஆனந்தி கேட்குறாரு, ரியா யார் இவன் அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, இவர் தான் என்னுடைய முதல் ஹஸ்பண்ட், என் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு. அப்போ ஆனந்தி கேட்குறாரு, இங்கே பாரு, அதான் நீ உன்னை ரியா வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டால, அதுக்கப்புறம் எதுக்கு இவளை நீ வந்து டார்ச்சர் பண்ணுற அப்படின்னு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, சார் டார்ச்சர் பண்ணுறது யாரு, இந்த ரியா மேடம் தான். என்னை கொலை பண்ண ரவுடிகளை அனுப்பியிருக்கா. கார்த்தி தம்பி மட்டும் வரலைன்னா இந்நேரம் நான் செத்துருப்பேன் அப்படின்னு. இதை கேட்டுட்டு அவர் செம ஷாக் ஆகுறாரு. என்ன ரியா நடக்குதுங்க அப்படின்னு. அப்ப ரியா சொல்றாங்க, ஆனந்த் இவங்க சொல்றது எல்லாமே பொய், உங்களையும் என்னையும் பிரிக்கிறதுக்காக இவங்க எல்லாருமே சேர்ந்து திட்டம் போடுறாங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்றாரு, இங்க பாருங்க சரவணன், இதுக்கு மேலேயும் நீங்க கேட்க வேணாம், இவரு கேஸ் கொடுத்துட்டாரு, நீங்க வந்துட்டு ரியாவை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு. அப்ப சரவணன் பெண் போலீஸை கூட்டிட்டு வந்துட்டு ரியாவை அரெஸ்ட் பண்றாங்க. அப்ப ரியா சொல்றாங்க, ஆனந்த் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு. அப்ப போலீஸ் சொல்றாரு, இங்க பாருங்க, இனிமே நீங்க வந்து ரியாவை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா ஜாமீன் வாங்கினா மட்டும்தான் முடியும், அது வரைக்கும் ரியா ஜெயிலில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியாவை கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு ஆனந்த் சண்டை போடுறாரு கார்த்திகிட்ட, கார்த்தி நீ இதை வேணுக்கும்னே தான் பண்ணியிருக்க அப்படின்னு. அப்ப கார்த்தி கூட்டிட்டு வந்த ரியாவோட ஹஸ்பண்ட் சொல்றாரு, இங்க பாருங்க ஆனந்த், உங்களுக்கு அந்த ரியாவை பத்தி தெரியல, அதான் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியாவை பத்தின உண்மைகளை ஆனந்த் கிட்ட சொல்றாங்க.